1952லேருந்து 2025 வர தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவது 1952 தீபாவளி ரிலீஸ் பராசக்தி, 1954 தீபாவளி ரிலீஸ் ரத்த கண்ணீர், 1960 தீபாவளி ரிலீஸ் மன்னாதி மன்னன், 1967 தீபாவளி ரிலீஸ் இருமலர்கள், 1981 தீபாவளி ரிலீஸ் தண்ணீர் தண்ணீர், 1991 தீபாவளி ரிலீஸ் தளபதி குணா, 1992 தீபாவளி ரிலீஸ் பாண்டியன் தேவர் மகன், 1993 தீபாவளி ரிலீஸ் கிழக்கு சீமையிலே, 2000 தீபாவளி ரிலீஸ் பிரியமானவளே தெனாலி, 2001 தீபாவளி ரிலீஸ் நந்தா டும் டும் டும், 2002 தீபாவளி ரிலீஸ் பகவதி, 2003 தீபாவளி ரிலீஸ் திருமலை பிதாமகன், 2004 தீபாவளி ரிலீஸ் மன்மதன், 2005 தீபாவளி ரிலீஸ் சிவகாசி, 2006 தீபாவளி ரிலீஸ் வரலாறு, 2007 தீபாவளி ரிலீஸ் பொல்லாதவன், 2009 தீபாவளி ரிலீஸ் ஆதவன், 2010 தீபாவளி ரிலீஸ் மைனா, 2011 தீபாவளி ரிலீஸ் வேலாயுதம், 2012 தீபாவளி ரிலீஸ் துப்பாக்கி, 2017 தீபாவளி ரிலீஸ் மெர்சல், 2018 தீபாவளி ரிலீஸ் சர்க்கார், 2019 தீபாவளி ரிலீஸ் பிகில், 2025 தீபாவளி ரிலீஸ் பைசன் டியூட் டீசல். இந்த தீபாவளி ரிலீஸ் திரைப்படங்கள் லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச திரைப்படம் எது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.